ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தை மாத ராசி பலன். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது புகழ்பெற்ற பழமொழியாகும். இந்த பழமொழிக்கேற்ப தை மாதம் பிறக்கும் போது சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டப் போகிறது. உழவு தொழிலுக்கு மரியாதை செலுத்தும் உழவர் திருநாள் தை மாதத்தின் முதல் நாள். அமாவாசை நாட்களில் பித்ருக்கள் பூஜை முறை பூஜையை முறையாக செய்து குடும்பத்தில் குழப்பம், சண்டை, வியாதி, வம்ச விருத்தியின்மை போன்றவை ஏற்படும். உலகில் உயிர்கள் பிறக்க காரணமாக இருப்பது சூரிய ஒளி என்பதால் இந்தியாவில் பெரும்பாலான விரதங்கள், பண்டிகைகள், விசேஷங்கள் சூரியனின் மையமாக வைத்து கொண்டாடப்படுகிறது. அதாவது சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மகர சங்கராந்தி ஜனவரி பதினைந்தாம் தேதி, அதாவது தை மாதம் தொடங்க உள்ளது. சூரியனின் ராசி மாற்றத்தால் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ராசிகள் அல்லது ராசிக்காரர்கள் யார் என்பதை இங்கு பார்ப்போம். சூரிய பகவான் தன்னுடைய மகனான சனி பகவானின் வீடான மகர ராசியில் சஞ்சாரம் செய்ய உள்ளார். மகர சங்கராந்தியான தை மாதத்தின் பன்னெண்டு ராசிகளின் வாழ்க்கையிலும் சாதகமான தாக்கத்தினை ஏற்படுத்தும். கிரகங்களின் ராஜாவாகவும் ஆத்மகாரனான சூரிய பகவான் ஜனவரி பதினைந்தாம் தேதி மதியம் இரண்டு முப்பத்தி ரெண்டு மணி அளவில் மகரத்தில் பெயர்ச்சிக்கு இடம்பெயர உள்ளார். அடுத்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று கூறுவார்கள். இந்த நிலையில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை இங்கு பார்ப்போம். மிதுன ராசி. எனது அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான காலமாகத்தான் அமையும். காரணம், குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். சூரிய பகவான் மூன்றாம் அதிபதி எட்டாம் வீட்டிலும், ராகு பகவான் பத்தாம் வீட்டிலும் என்று நல்ல முன்னேற்றமான பலன்களை காண்பீர்கள். இந்த மாதம் இந்த தை மாதத்தில் ஏற்கனவே இருந்த சுணங்கங்கள் நீங்கி புதிய வாய்ப்புகள் வழி திறக்க போகிறது. காரணமே இல்லாமல் சர்க்களை சந்தித்து வந்த நீங்கள் காரணத்தோடு நல்ல ஏணிப்படிகளில் முன்னேறி வாழ்க்கையில் வாழ்க்கையின் இலக்கை அடைவதற்கான வழிகளை திறந்து கொடுக்கும். உங்களுடைய வயிறு சம்பந்தமான ஏதேனும் தொந்தரவு ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுங்கள். வண்டி வாகனத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்திருக்கும் நீங்கள் நல்ல திருமணத்திற்காக காத்திருப்போர் திருமண வாய்ப்புகள் இல்லம் தேடி வரப்போகிறது. அனைத்தும் உங்களுக்கு சுபமாக முடியும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.